ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது கை சுருக்கம், அதாவது முன்னாடியும் பின்னாடியுமே நம்மளுக்கு கை சுருக்கம் வருது, அது வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இங்கே ஒரு பேக் பீஸோட படம் வரைஞ்சிருக்கிறேன். இது வந்து 36 சைஸ். இது வந்து அதோட ஸ்லீவ். இப்போ நம்ம இங்க இருந்து ஒரு 2.75 அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி ஒரு 2.75 மார்க் பண்ணிருங்க. அதை இப்படி வைக்கும்போது இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் இல்லாமல் இப்படி ஃபிக்ஸ் ஆச்சுன்னா ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு க்ரீசஸும் வராது. அதே மாதிரி ஃப்ரண்ட் கொடுங்க. நம்ம இந்த ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி தான். இந்த ஃப்ரண்ட் பீஸில் வந்துட்டு இதே மாதிரி இந்த ஸ்லீவோட ஃப்ரண்ட் எடுத்துக்கோங்க. அதுலேயும் 2.75 மார்க் பண்ணிருங்க, இங்கேயும் 2.75 மார்க் பண்ணிருங்க. இது ரெண்டையும் நம்ம சேர்த்து வைக்கும்போது இங்கேயும் எந்த ஒரு அப் அண்ட் டவுன் வராது. நீங்கள் ஸ்டிச் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து சுருக்கம் வராது. இது எந்த மெஷர்மெண்ட்ல நம்ம போடணும்னா, இப்போ நான் 36 சைஸுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ 36க்கு வந்து நான் வச்சிருக்கிறது வந்து 2.75 வச்சு நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதே இது அடுத்த சைஸ் 38 நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறோம்னா 3 இன்ச்சு. அதே மாதிரி தான் 40 சைஸ் போடும்போது 3.25. இந்த ஸ்டாண்டர்ட்ல வச்சீங்கன்னா அந்த ஃபிக்ஸ் வந்து சரியா இருக்கும். இப்போ இதே சின்ன சைஸ் போடுறோம் அப்படின்னா இதே 34 போட்டிங்கன்னா இன்னொரு 1/4 இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க, 2.5. இதே மாதிரி 32 போட்டீங்கன்னா 2, 2.25 வச்சுட்டீங்கன்னா இதே மெஷர்மெண்ட்ல நீங்க மார்க் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அப் அண்ட் டவுன் வராது. ஸ்டிச் பண்ணும்போது எந்த ஒரு சுருக்கமும் வராது. இதை இப்போ நான் வந்து ஃபேப்ரிக்ல போட்டு காட்டுறேன். இப்போ நான் பாருங்க பேக் வரைஞ்சிட்டேன், ஆல்ரெடி போட்ட பேட்டர்ன் தான். இப்போ இந்த ஸ்லீவ் வச்சுட்டு இந்த மார்க்ல வச்சு இங்கே வச்சு பாருங்க, இந்த 2.75 வந்து ஒரு மார்க், சரிங்களா? இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துக்கலாமா? இங்கேருந்து 2.75, சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் அது மாதிரி ஃப்ரண்ட் போட்டு காட்டுறேன்.
இதில் இப்போ ஸ்லீவோட ஃப்ரண்ட்டு இதில் வந்து இந்த கரெக்டாக இந்த மார்க்கில் வச்சுட்டு இப்போ நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2.75 இது மட்டும் கரெக்டாக வந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சுருக்கமும் வராது. இப்போ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.